12th public exam எழுதுனவங்களுக்கான revaluation re totalling apply பண்ணுறது இப்போ முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த ரீவேல்யூஷன் ரீடோட்டலிங்கில் யார் யாருக்கு மார்க் சேஞ்ச் ஆச்சோ அவங்களுடைய லிஸ்டெல்லாம் இப்போ அரசு தேர்வு இயக்கத்துலேருந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டு, அதாவது நியூ ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டுக்கான லிங்கை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் உங்கள் ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சில டைம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணாமல் டேரெக்டாகவே உங்களுக்கு ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் லிங்கை ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. மார்க் சேஞ்ச் ஆனவங்களுக்கு மட்டும்தான் அந்த ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டு டவுன்லோட் ஆகும். உங்களுக்கு புது ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் வந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக இந்த பழைய ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டு கட் ஆகிடும். அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. புது ப்ரொவிஷனல் மார்க் ஷீட்டு தான், புது மார்க் ஷீட்டு தான் வரும். ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் லிங்கில் உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர், டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து மார்க் ஷீட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சில டைம் நீங்கள் ரீவேல்யூஷன் ரீடோட்டலிங் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுத்துருப்பாங்க. அதில் சில டைம் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரையும் டேட் ஆஃப் பர்த்தையும் வச்சு ப்ரொவிஷனல் மார்க் ஷீட் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ரீவேல்யூஷன் ரீடோட்டலுக்கான ரிசல்ட் வந்து மேக்ஸிமம் இந்த வீக்லேயே அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கான சர்டிஃபிகேட் அப்லோட் ஜூன் 9 அன்னைக்கு முடியுது. உங்கள் பழைய மார்க் ஷீட்டை நீங்கள் அப்லோட் பண்ணலாம். புது மார்க் வந்த பிறகு உங்கள் அப்ளிகேஷனில் உங்கள் மார்க்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆகும்.